வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ராமச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணி வரையில் நாடளாவிய ரீதியில் 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நடைபெறும் தேர்தலில் 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் கட்டாயமாக வருகை தர வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RM Ratnayake தெரிவித்தார். அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் சம்பந்தப்பட்ட தபால் நிலையத்துக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். நாளைய தினம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தல்கள் தொடர்பாக சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களுடன் செல்ல உள்ள முதலாம் கட்ட பேருந்துகளில் ஊர்காவற்துறை வாக்களிப்பு நிலையத்துக்கு செல்லும் முதலாவது பேருந்து இன்றைய தினம் காலை 8:18 மணிக்கு செல்வதனை யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான வரதலிங்கம் பிரதீபன் அவர்களும் பிரதி தேர்தல் ஆணையாளர் திரு இ சசீலன் அவர்களும் தேர்தல் கடமைக்காக இணைக்கப்பட்டுள்ள சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் திரு போ தயானந்தன் அவர்களும் மேலதிக அரசாங்க அதிபரும் நலனோம்பல் உதவி தெரிவத்தாட்சி அலுவலருமான ஸ்ரீ மோகனன் அவர்களும் மற்றும் உதவி தெரிவித்தாட்சி அலுவலர்களும் வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட குழு உறுப்பினர் பூகோளராசா ஸ்ரீதரன் என்பவரால் குறித்த முறைப்பாடு நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபையின் முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட வர முடியாது என அச்சுறுத்தும் வகையில் சமூக வலைதளம் மூலம் சுமந்திரன் கருத்து தெரிவித்ததாக குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் ஸ்ரீதரன், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட குழு உறுப்பினர். எமது யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் தோழர் சம்பந்தமாக தமிழரசு கட்சியின்
நாளை தினம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக வாக்குப்பட்டிகளை அனுப்பும் நிலையமாக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ் மாவட்ட பதில் செயலாளரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் கல ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க கலந்து கொண்டு தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடினர். இந்த கல ஆய்வு மண்டப ஒழுங்குகள், போக்குவரத்து பொது வசதிகள், நலனுண்பு வசதிகள், மின்சார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற விடயங்கள் ஆய்வு செய்யப்பட்டதுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இக்கல ஆய்வில் பிரதி தேர்தல் ஆணையாளர் இ. சசீலன், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர், போலீஸ் பொறுப்பதிகாரிகள் மற்றும் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் ஆகியோரும் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வாக்குகளும் வந்து வெவ்வேறாக எண்ணப்பட்டு அந்த வாக்களிப்பு நிலையத்தினுடைய பெறுபேறுகள் தனியாக வெளியிடப்பட்டு அந்த வட்டாரத்து மத்திய நிலையத்திலே இந்த வாக்களிப்பு நிலையங்கள் அந்த வட்டாரத்துக்குரிய சகல.
2025ஆம் ஆண்டுக்கான கிளிநொச்சி மாவட்டத்தின் 3 பிரதேச சபைகளுக்குமான தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கிளிநொச்சி மாவட்டத்திலே 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே கரச்சி, பூநகரி, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான தேர்தல்கள் 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. எங்களுடைய மாவட்டத்தில் 1,02,387 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றனர். இதற்காக 108 வாக்களிப்பு நிலையங்களும் இந்த வாக்குகளை எண்ணுவதற்காக 40 வாக்கெண்ணல் மையங்களும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வகையிலே நாங்கள் பொதுமக்களை கேட்டுக்கொள்வது, குறித்த 6ஆம் தேதி தாங்கள் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தங்களுடைய வாக்குகளை விரைவாக சென்று செலுத்துமாறு கேட்டுக்கொள்வதோடு, மாற்று வலுவுள்ளோருக்கான ஏற்பாடுகளும் அவர்கள் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களும் தயக்கமின்றி சென்று தங்களுடைய வாக்குகளை செலுத்த முடியும். இதற்கு அப்பால் தனியார்
சிறுபோகத்துக்கான விளைச்சல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் உரமானியம் இதுவரையிலும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். தற்போது சிறுபோக நெற்செய்கைக்காக 15,000 மெட்ரிக் டன் உரம் தேவைப்படுவதாக விவசாய அமைப்புகள் தெரிவித்துள்ளன. குறித்த உரத்தொகையானது ஒரு மாதத்துக்கு முன்பாக வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என அந்த அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. இவ்வாறு உரிய காலப்பகுதிகளுக்குள் உரம் வழங்கப்படாமையால் எதிர்பார்த்தளவு விளைச்சலை பெற முடியாது என விவசாய அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. மானிய விலையில் உரம் வழங்காமையினால் அதிக விலைக்கு உரத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை இன்றைய தினம் எச்சரிக்கை மட்டத்துக்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி கிழக்கு, வடக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். கண்டி, கேகாலை, மாத்தளை, மதுளை, நுவரெலியா, ரத்னபுரி, களுத்துறை, கொழும்பு, கம்பஹா, புத்தளம் ஆகிய மாவட்டங்களை தவிர்த்த ஏனைய மாவட்டங்களில் வெப்பநிலை 39 பாகை செல்சியஸ் முதல் 45 பாகை செல்சியஸ் வரையில் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் 3ஆம் ஆண்டு மாணவர்கள் 4 பேர் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்தனர். அண்மையில் மாணவன் ஒருவன் பகிடிவதைக்கு ஆளானதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணையை நடத்துவதற்காக இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஏப்ரல் 29 அன்று சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகிடிவதைக்கு ஆளானதாக கூறப்படும் நிலையில் இந்த மாணவர் தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. உயிரிழந்தவர் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் பொருளியல் தொழில்நுட்ப துறையை சேர்ந்த 23 வயது 2ஆம் ஆண்டு மாணவர் ஆவார். இந்நிலையில் கடந்த 1ஆம் திகதி பல்கலைக்கழகத்தின் மற்றும் ஒரு மாணவர் பகிடிவதைக்கு ஆளானதாக கூறி சமநல வேவா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். கல்கிசை பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19 வயதான ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கல்கிசை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் களுத்துறை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். நேற்று இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த வேட்பாளர் களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் அவரது நிலைமை மோசமாக இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்தோனேசியாவில் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் 3 தமிழர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு தேவையான சட்ட உதவிகளை வழங்கும்படி அங்குள்ள இந்திய தூதரகத்துக்கு டெல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தை சேர்ந்த ராஜு முத்துக்குமரன், செல்வத்துறை தினகரன் மற்றும் கோவிந்தசாமி விமல்காந்தன் ஆகியோர் இந்தோனேசியாவில் தனியார் கப்பல் கட்டுமான நிறுவனத்தில் பணிபுரிந்தனர். கடந்த 2024 ஜூலையில் இவர்கள் 3 பேரும் 104 கிலோ மெத்தம்பெட்டமைன் என்னும் போதைப் பொருளை கடத்த முயற்சித்ததாக இந்தோனேசியா போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் குறித்த மூவருக்கும் எதிராக வழக்கு இந்தோனேசியாவின் மாவட்ட நீதிமன்றம் ஒன்றில் நடந்து வந்தது. இந்த வழக்கில் கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி 3 பேருக்கு மரண தண்டனை விதித்தது. இந்தோனேசியா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு அந்த மூவரின் குடும்பத்துக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் மரண தண்டனையில் இருந்து தங்கள் கணவரை காப்பாற்ற கோரி அவர்களது மனைவியர் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர்.
இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக கடந்த 24 மணி நேரத்தில் 8 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று காலை 6 மணி முதல் இன்று காலை 6 மணி வரையில் 5 கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று வரையில் கைது செய்யப்பட்ட மொத்த வேட்பாளர்களின் எண்ணிக்கை 54ஆக அதிகரித்துள்ளது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் 204 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் நடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதல் நடத்தினர். இதில் நேபாள நாட்டை சேர்ந்த ஒருவர் உட்பட சுற்றுலாவுக்காக சென்ற பயணிகள் 26 பேர் பலியானார்கள். இது நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பின்னணியில் பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத இயக்கத்திற்கு தொடர்பு உண்டு என கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகின்றது. அட்டாரி எல்லையில் ஒருங்கிணைந்த சோதனை சாவடி மூடல் மற்றும் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் தற்காலிகமாக ரத்து என அடுத்தடுத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டது. பாகிஸ்தானியர் இந்தியாவுக்குள் பயணிக்க அனுமதி மறுத்தும் அவர்களை நாட்டிலிருந்து வெளியேறவும் இந்தியா வெளியுறவு செயலகம் உத்தரவிட்டது. இந்தியா வான்வழியை பாகிஸ்தான் பயன்படுத்த முடியாத வகையிலும் அவற்றை இந்தியா மூடியுள்ளது. நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மாரடைப்பினால் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் உல்பத்கம கில்கிரியாம அனுராதபுரத்தை சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான முதி சலங்கே அஜித்குமார் ஜெயசுந்தர் என்ற போலீஸ் கான்ஸ்டபிள் ஆவார். நேற்றைய தினம் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் தேர்தல் கடமையில் இருந்த பொழுது மயக்கமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் மரணமடைந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேலுப்பிள்ளை பாஸ்கரன் விசாரணையை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். பிரேத பரிசோதனை அறிக்கையில் மாரடைப்பு ஏற்பட்டு மரணமானார் என அறிக்கையிடப்பட்டுள்ளது. சடலம் துணையரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு 1250க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் மார்ச் 31ஆம் திகதி வரையில் 1267 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட 24 சோதனை நடவடிக்கைகளில் சந்தேக நபர் 20 பேர் கைது செய்யப்பட்டனர். பருத்தித்துறை மூர்க்கம் கடற்கரையில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் நேற்று பிற்பகல் கரையொதுங்கியுள்ளது. இவ்வாறு சடலமாக கரையொதுங்கியவர் தும்பளை கிழக்கை சேர்ந்த 36 வயதுடைய பெண் ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். கடற்கரையில் சடலம் காணப்படுவதாக பருத்தித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். மரணத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்பதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
நாட்டில் குற்றங்களை செய்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற 20க்கும் மேற்பட்ட நபர்களை திருப்பி அனுப்பும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் தற்போது துபாய், இந்தியா, கனடா உள்ளிட்ட நாடுகளில் வசித்து வருவதாகவும் அவர்களை மீண்டும் அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மெனதுங்க தெரிவித்தார். சமீபத்திய வாரங்களில் பல பாதாள உலக குற்றவாளிகள் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருந்து திரும்ப அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த 1ஆம் திகதி தெற்கு அதிவேக வீதியில் வெளிப்பன பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட பேருந்துகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிவேக வீதி பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. வீதி போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அதிவேக வீதிகள் வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது எனவும் அவசர கால சூழ்நிலையில் மட்டுமே நிறுத்த அனுமதிக்கப்படும். எனினும் ஆபத்துகளை தடுப்பதற்கு போலீஸ் உத்தரவுகள், வாகன பழுதடைதல் அல்லது விபத்துகள் உள்ளிட்ட சூழ்நிலைகளில் மட்டுமே அதிவேக வீதியில் வாகனங்களை நிறுத்த அனுமதிக்கப்படுகின்றது. வெளிப்பன அதிவேக வீதியில் ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை நிறுத்த போதுமான இடவசதி இல்லை என அதிவேக வீதி செயல்பாடு பராமரிப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்தீர்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.